அரசு பள்ளிகள்ல ஏன் தேர்ச்சி விகிதம் குறைவு? குமுறும் பெற்றோர்கள். தமிழ்நாட்டுல 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டுச்சு. 12,625 பள்ளிகளை சேர்ந்த 8,94,264 பேர் இந்த தேர்வை எழுதினாங்க. அவங்கள 8,18,743 பேர் தேர்ச்சியும் பெற்றாங்க. அவங்களுக்கு முதல்ல நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். தேர்வு எழுதிய 12,625 பள்ளிகள்ல 4105 பள்ளிகள் 100% தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதுல அரசு பள்ளிகள்ல 1364 அப்படின்னா 2741 பள்ளிகள் சுயநிதி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்ங்கிறத நம்ம இங்க கவனிக்கணும். ஒட்டுமொத்தமா 91.55% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்று இருக்காங்க. இதுல அரசு பள்ளிகளோட தேர்ச்சி விகிதத்தை மட்டும் பார்த்தா ரொம்பவே குறைவு. அதாவது அரசு பள்ளிகள்ல தேர்ச்சி விகிதம் 87.90% தான். ஆனா சுயநிதி பள்ளிகள்ல தேர்ச்சி விகிதம் 97.43%. அரசு பள்ளிகளுக்கும் சுயநிதி பள்ளிகளுக்கும் தேர்ச்சி விகித வித்தியாசம் 9.53%. அதே நேரத்துல அரசு உதவி பெறுற பள்ளிகளோட தேர்ச்சி விகிதம் 91.77%. உதவி பெறுற பள்ளிகள் சுயநிதி பள்ளிகளுக்கு செல்லாம அரசு பள்ளிக்கும் செல்லாம இடையில நிற்கிறது தெரியுது. அரசு பள்ளிகள் ஆசிரியர்கள் பெறும் 95% சலுகைகளை அரசு உதவி பெறும் பள்ளிகளோட ஆசிரியர்களும் பெறுறாங்க. ஆனா இவங்களுக்கு ஏன் கல்வி போதையில மெத்தன போக்குல இருக்கிறாங்கிறது தான் இன்னும் புரியாத புதிரா இருக்கு. அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவர்களுக்கு தமிழக அரசு எத்தனையோ சலுகைகள், நீட் உள்ளிட்ட தேர்வுகள்ல இடஒதுக்கீடு, கல்லூரி படிப்புல சேர்ந்தா மாதம் 1000 விளங்குது. ஆனா அரசு பள்ளியோட கல்வித்தரம் என்னவோ இன்னும் உயரல. அரசு பள்ளிகள்ல மாணவர்கள் சேரலைன்னு ஒரு காலத்துல அரசு பள்ளி ஆசிரியர்கள் வருத்தப்படுவாங்க. எங்க பள்ளியில கட்டடம் கவர்ச்சியா இல்ல, விளையாட்டு மைதானம் இல்ல, கழிவறை வசதியும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த நிலை மாறி அரசோட பல்வேறு திட்டங்களால இன்னைக்கு அரசு பள்ளிகளும் 80% அளவுக்கு தனியார் பள்ளிகள் மாதிரி காணப்படுது. அரசோட இந்த நடவடிக்கையினால அரசு பள்ளிகள்ல இன்று மாணவர்களுக்கு இடம் கிடைக்கிறது இல்ல. அந்த அளவு மாணவர்கள் நிரம்பி வழியிறாங்க. ஆனா அரசு பள்ளி மாணவர்களோட கல்வித்தரம் என்னவோ இன்னும் உயர்ந்ததா தெரியல. அதோட எதிரொலிதான் தேர்ச்சி விகிதம் 87.90% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி அதே நேரத்துல குறைந்த சம்பளம் வாங்கும் ஆசிரியர்கள் போதிக்கும் சுயநிதி பள்ளிகள்ல 97.43% தேர்ச்சியும் கிடைக்குது. எப்போ அரசு பள்ளிகளோட result இப்படித்தான் இருக்கும்னு பழைய ரெக்கார்டுகளை காட்டி அரசு பள்ளி ஆசிரியர்கள் தப்பிக்க முடியாது. மேலும் அரசு பள்ளிகளோட தேர்ச்சி குறைவு ஏன் என்பதற்கு அரசு பள்ளிகளோட ஆசிரியர்கள் சரியான பதில சொல்லியே ஆகணும். அரசு உத்தியோகம்னு சொல்லிக் கொள்ற அந்த ஆசிரியர்கள் தங்கள் பள்ளிகள்ல ஏன் தேர்ச்சியில இப்படி பின்தங்குதுங்கிறத சிந்திக்கணும். ஆசிரியர்கள் பற்றாக்குறையா, இல்ல லேப் உள்ளிட்ட கட்டமைப்புகள் இல்லையா, வகுப்பறைகள் இல்லையாங்கிறத ஆசிரியர்களும் கல்வி அதிகாரிகளும் கண்டுபிடிச்சு சுயநிதி பள்ளிகள் சாதிப்பத மாதிரி இவங்களும் சாதித்து காட்டணும். அப்போதான் கல்விக்கான தமிழக அரசு செய்யும் நலத்திட்டங்கள், ஒதுக்கும் நிதி அர்த்தம் உள்ளதாக இருக்கும். இல்லைன்னா அது விளவுக்கு இறைத்த நீராகிடும்னு பெற்றோர்கள் குமுறுறாங்க. இது குறித்து பெற்றோர்கள் கிட்ட கருத்து கேட்டப்போ, அரசு பள்ளிகள் மீது பள்ளிக்கல்வித்துறை தனி கவனம் செலுத்த வேணும். வரும் ஜூன் மாசம் பள்ளிகள் தொடங்குனதுல இருந்து ஒவ்வொரு பள்ளிகளும் தேர்ச்சி குறைவுக்கான காரணத்தை கண்டறிஞ்சு அதனை உடனே சரி செய்ய நடவடிக்கை தொடங்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா ஆசிரியர்கள் தங்களுக்கு என்ன வந்ததுன்னு தான் இருப்பாங்க. பள்ளிக்கல்வித்துறை தான் இதனை சரி செஞ்சு அடுத்த முறை சுயநிதி பள்ளிகளுக்கு இணையான ரிசல்ட்டை கொண்டு வர வேண்டும்னு கோரிக்கை விடுச்சிருக்காங்க.